ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்துல மனுஷ உருவமாக உருவெடுத்து மானிடனாக வந்து பாவத்திலே சாபத்திலே வாழ்கிற மக்களை மீட்டெடுப்பதற்காக தன்னுடைய விலையேற பெற்ற இரத்தத்தை அவர் சிலுவையிலே சிந்தி இந்த உலக மக்களுக்காக தன் ஜீவனை கொடுத்து அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கு பரலோகத்தில் இருக்கிறார், மீண்டும் வரப்போகிறார். நாங்கள் உலகமெங்கிலும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா இதை சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இதை சொல்வதற்கு ஒரு அற்புத என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமும் இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, தாயின் கருவிலே உருவாகும் முன்னே என்னை ஆண்டவர் தம்முடைய பிள்ளையாக இங்க இருக்கிற இங்கிருந்து ஒரு ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கல்பாக்கம் என்கிற ஒரு ஊர்ல இருக்கிறேன். அதற்கு முன்பாக என் தகப்பனார் சென்னை பட்டணத்தில் இருந்தாங்க. அவங்க வேலை நிமித்தமாக இந்த பகுதிக்கு வந்தாங்க. இந்த கல்பாக்க பகுதியில் வந்த பொழுது ஆண்டவர் என் தகப்பனாரோடு கூட இடைப்பட்டு அவர் மூலமாக அந்த பகுதியில சில காரியங்களை, ஊழியங்களை கர்த்தர் செய்தார். அது மூலமாக சபை உருவானது. அங்கே கல்பாக்கத்துல சில சபைகள்லாம் இருக்குது. கவனிங்க அன்பான இந்த கிராம மக்களே, இயேசு அந்த குடும்பத்துல என்னை தம்முடைய பிள்ளையாக, தம்முடைய ஊழியத்திற்கென்று அவர் தம்முடைய ஊழியக்காரனாக தெரிந்து கொண்டார். ஆனா அந்த ஊழியத்திற்கு தெரிந்து கொள்வதற்கு முன்பாக என் வாழ்க்கையில சிறு பிராயத்தில் சிறு சிறு பிராயத்துல நான் ஒரு திக் திக்குவாயும் மந்தனாவும் உள்ள பிக்ஸ் வியாதி உள்ள ஒரு மனுஷனா இருந்தேன். ஒரு எட்டு வயசு பத்து வயசு இருக்கும். அது வரையிலும் என்னால் என்ன பண்ண முடியாது, சரியா பேச முடியாது, பாட முடியாது. இப்படிப்பட்டதான ஒரு காலகட்டத்தில் இருந்த வேளையில என் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து அநேக நேரம் இடைப்பட்டுக்கிட்டு இருந்தார். நான் சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுது எங்க அப்பா அம்மா எல்லாம் என்னை சர்ச்சுக்கு கூட்டு போவாங்க, சபைக்கு கூட்டு போவாங்க, கிறிஸ்துவ ஆலயத்துக்கு கூட்டு போகிற அந்த இடத்துல இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஞாயிறு பள்ளி என்று நடத்துவார்கள். அதுல போய் சண்டே கிளாஸ் என்கிற இந்த சண்டே ஸ்கூல்ல போய் நான் உட்காருவேன். அப்பெல்லாம் ஆண்டவரை பற்றி நிறைய காரியங்களை சொல்லுவாங்க. எங்க குடும்பம் ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்பமா இருந்தா கூட நாங்கள் அந்த இடத்துல போய் உட்காரும் பொழுது அந்த சண்டே கிளாஸ்ல தான் இயேசு கிறிஸ்துவை குறித்த அநேக காரியங்கள் அறிந்து கொண்டோம். அப்படி அறிந்து கொள்ளுகிற காலகட்டத்தில் எனக்கும் ஒரு உள்ளத்துல ஒரு பெரிய ஆசை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ன பிராயத்திலேயே நிறைய ஊழியங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது எனக்கும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும். ஆனா என்னாலதான் பேச முடியாதே, என்னாலதான் பாட முடியாதே, அதனால மனசுக்குள்ளேயே நான் உள்ளே அழுதுகிட்டு இருப்பேன். ஒரு நாள் திடீர்னு இந்த ஃபிக்ஸும் எனக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. பல நேரங்கள்ல இந்த ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னு சொன்னா என்னுடைய நண்பர்களோ அல்லது என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களோ சகோதரிகளோ என்னோடு கூட என்ன பண்ண மாட்டாங்கன்னா கூட நிற்க மாட்டாங்க, வந்து உதவி செய்ய மாட்டாங்க. என்னை பார்த்து பயந்து ஒதுங்கிடுவாங்க. ஸ்கூல்ல எல்லாம் கிளாஸ் ரூம்ல தனியா நான் உட்கார வச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஃபிக்ஸ் வரும் பொழுது என் வாயிலிருந்து நுர வரும். அந்த ஃபிக்ஸ் வந்தா பக்கத்துல இருக்கிறவர்களை நான் தெரியாம அடிச்சிருவேன். அந்த ஃபிக்ஸ் வந்தா நான் அப்படியே அங்கே கீழே விழுந்துருவேன். அதனால என்ன என்கிட்ட நிறைய பேர் கிட்ட வரமாட்டாங்க, பயந்து அவர்கள் தூரமாக இருப்பாங்க. பல நேரங்கள்ல அதை கிண்டலா கூட பேசுவாங்க சிலர்லாம், ஏ ஃபிக்ஸ் வந்தவனே அப்படின்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா திக்குவாயா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா ஒரு வார்த்தை பேசுறதுக்குள்ள அங்க பொழுதே விடுஞ்சிரும். அந்த மாதிரிதான் என்னுடைய சூழல். அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஒரு பக்கம் என்னுடைய குடும்பத்தார் ஆண்டவரை நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு குடும்பத்தார் தான். இன்னைக்கு கூட இந்த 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 பகுதியில் இருக்க மக்கள் ஒருவேளை உங்க குடும்பங்கள் குடும்பத்துல கூட இப்படிப்பட்டதான நிலையில் இருக்கலாம். நீங்க கடவுளை அதிகமா நேசிச்சிருக்கலாம். ஆனா உங்க குடும்பங்கள்ல கூட சில நேரங்கள்ல இப்படிப்பட்டதான குறைபாடுகள் உள்ள ஆட்கள் இருப்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, இயேசுவை நேசிக்கிறவங்க தானே, சபைக்கு போறவங்க தானே, அவங்களுக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, ஆண்டவர் சில நேரங்கள்ல பெரிய அற்புதத்திற்காக, அற்புதத்தை செய்வதற்காக அவர் காத்திருப்பார். நம்மை ஏதோ ஒரு காரியத்திற்காக அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். என்னை தெரிந்து கொண்டதற்குண்டான காரணத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்க, எனக்கு ஒரு வியாதி இருக்குது, எனக்கு ஒரு பலவீனம் இருக்கிறது. இந்த பலவீனத்துல நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, இந்த பலவீனம் மாறவே மாறாது, இந்த வியாதி மாறவே மாறாது. ஆனா இந்த சண்டே கிளாஸ் எல்லாம் போகும்போது, சர்ச்சுக்கெல்லாம் போகும்போது இயேசு குணமாக்குவார், இயேசு சுகமாக்குவார் சொல்லும் பொழுது அது பல நேரங்கள்ல மற்றவர்களுக்கு நடக்கும், எங்களுக்கு தாமதமா இருக்கும், எனக்கு எனக்கு நடக்கவே நடக்காது அப்படி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு நடக்கவே நடக்காதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரு அதிகமா அதிகப்படியாக ஒரு நாளைக்கு சில நேரங்கள்ல சில மாதம் மாதங்கள்ல ஒரு ரெண்டு மூணு தடவை தான் வரும் ஃபிக்ஸ். ஆனா ஒரு நாள் கிட்டத்தட்ட பதினோரு தடவைக்கு மேல வருது. பதினோரு தடவைக்கு மேல எனக்கு ஃபிக்ஸ் வருது. என்னுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா பலனும் போயிடுச்சு. ஒரு கட்டத்துல நான் சாகக்கூடிய நிலைக்கு போகக்கூடிய அந்த நிலை வந்துருச்சு. என் தகப்பனார் இந்த நிலையை பார்த்துட்டு பயந்துட்டு என்னை ஆஸ்பத்திரி கூட்டு போறார். டாக்டர் சொல்றாரு, இந்த தம்பி பிழைக்க மாட்டான், இவனை இவனை எப்படியே விட்டுட்டீங்கன்னா இவன் செத்துருவான், இவனுக்கு என்ன இருக்காது, இவனுக்கு வாழ்க்கை என்பதே கிடையாது, இவன் வாழ மாட்டான், சீக்கிரமா இறந்துருவான், அதனால நீங்க காலதாமதம் பண்ணாம இவனை கருணை கொலை பண்ணிடுங்கன்னு எங்க அப்பாக்கே டாக்டர் ஆலோசனை கொடுக்குறாரு. எங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டு ஓன்னு கத்தி எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் பெட்ல போட்டுட்டு அழுகுறாங்க, பயங்கரமா அழுகுறாங்க. மூத்த பிள்ளையாச்சு ஆண்டவரே, இந்த பிள்ளை நாங்க எப்படி சாக கொடுக்கிறது, உமக்கு சித்தமானால் இந்த பிள்ளை நீங்க எடுத்துங்க, நாங்க இவன் மரிக்கிறத நாங்க பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மீண்டும் எனக்கு பிக்ஸ் வருது, பயங்கரமான பிக்ஸ். அது அந்த வலிப்பு வியாதின்னு சொல்லுவாங்க பாருங்க, பயங்கரமா வந்துருச்சு. ரொம்ப கத்தி அழுகுறாங்க. அப்பா கிட்ட அப்பா சொல்றாங்க, அப்பா ஏசப்பா என் பிள்ளை எடுத்துக்குங்க அப்படின்னு தான் ஜெபம் பண்றாங்க. இந்த ஜெபத்தை கேட்ட உடனே அந்த ஃப- அந்த பிக்ஸ் வியாதியில அந்த அந்த வலிப்புல என் காதுல இந்த வார்த்தை கேட்ட உடனே என் உள்ளம் அப்படியே உடைஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சண்டே கிளாஸ் போகும்போதும் சர்ச்சுக்கு போகும்பொழுதும் இயேசு சுகமாக்குவார். எங்க அப்பா ரெண்டு சபையை உருவாக்குனார் சொன்ன பாருங்க. அப்படி அவர் எல்லாருக்காக ஜெபிக்கும் போது சொல்லுவார், இயேசு சுகமாக்குவார், இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனா அந்த தகப்பனாரே அப்படி ஜெபிக்கிறாரே. ஆமா, இப்போ இங்க கூட பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல உங்க குடும்பங்கள்ல என்ன பிள்ளைகளுக்காக என்ன வேண்டுவீங்க? ஆண்டவரே கடவுளே என் பிள்ளைய காப்பாத்தி கொடு, அவன் உசுரை திருப்பி கொடு, அப்படிதானே அப்படிதானே வேண்டுவீங்க. ஆனா எங்க வீட்டுல எங்க அப்பா வேண்டினது, என் பிள்ளை எடுத்துக்கங்க அப்பா, அவன் வேதனை நான் பார்க்க விரும்பல. காரணம், அவர்கள் அவ்வளவு வேதனையை சந்தித்து விட்டார்கள். பல நேரங்கள்ல அப்படி கூட நாம செய்யறது உண்டு. அப்போ என் உள்ள உடைக்கப்பட்ட பொழுது நான் சொன்னேன், இந்த உலகத்துல யார் யாரோ என்ன வேணாம்னு சொன்னா பரவாயில்ல, இந்த உலகத்துல யார் என்ன பிடிக்கலன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நான் நேசிக்கிறேன் எங்க அப்பா சொல்லிட்டாரே, ஏசப்பா நீர் ஜீவன் உள்ளவர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். சண்டே கிளாஸ் எல்லாம் சொல்லுவாங்களே, நீர் உண்மையுள்ள தேவன் என்று நான் இன்றைக்கு விசுவாசிக்கிறேன், நீர் ஜீவன் உள்ளவர் என்பதை. என்னை குணமாக்கினால் நான் தெரு தெருவா ஊரு ஊரா இயேசு நல்லவர்னு போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணிட்டு அந்த வலியோடு கூட படுத்துட்டேன். அந்த இரவு, அன்று இரவு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை வந்து தொட்டார். அன்றிலிருந்து இன்றை வரையிலும் அந்த வியாதிக்குண்டான எந்த அறிகுறியும் இல்லாமல் தேவன் என்னை பூரணமாய் சுகமாக்கினார். இந்த வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற என் அன்பான தேவ பிள்ளையே, இந்த கிராமவாசிகளே, நல்லா கவனிங்க. உங்களை தேடி இன்றைக்கு உங்க இல்லத்தை தேடி இயேசு வந்திருக்கிறார். வியாதியோடு பலவீனத்தோடு படுத்துட்டு இருக்கிற உனக்கும் இயேசு சொல்லுகிறார், உன் வியாதியை உன் படுக்கையை நான் மாற்றுவேன். வேதாகமத்துல பைபிள்ல ஒரு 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 வசனம், ஒரு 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 பகுதி, ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, படுத்த படுக்கையா இருக்கிறான். திமிர்வாதக்காரன் என்கிற ஒருத்தன் படுத்த படுக்கையா இருக்கிறான். அவனால எழும்பவே முடியாது, அவனால பேச முடியாது, அவனால நடக்க முடியாது, அவனால சாப்பிட முடியாது, அவன் வேலையை அவனால செஞ்சிக்கவே முடியாது. யாராவது ஒருத்தர் தான் அவனுக்கு ஆகாரத்தை ஊட்டணும். பல ஆண்டுகளாய் படுத்த படுக்கையா இருக்கிறான். இயேசு அந்த வீட்டில் வந்திருக்கிறார், அந்த ஊருக்கு வந்திருக்கிறார்னு கேள்விப்பட்ட பொழுது அந்த ஊர்ல இருக்கிறவங்க அந்த திமிர்வாதக்காரன் படுத்த படுக்கையா இருந்தவனை அங்க இருக்கிற ஒரு நாலு பேரு இயேசு கிறிஸ்து இருந்த அந்த இல்லத்திற்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவருக்கு முன்னாடி நிப்பாட்டினாங்க. இயேசு சொன்னாரு, அந்த பாடையில் அந்த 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 கட்டில படுத்திருந்தவனை பார்த்து, நீ எழுந்து நட, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. இன்னைக்கு நான் சொல்றேன், இயேசு என்ற இந்த மாலை வேளையில உனக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். நீ எப்படிப்பட்ட வியாதி உள்ளவனாய் எப்படிப்பட்டதான பலவீனத்தில் இருந்தாலும் சரி, இயேசுவே என்று இருக்கிற இடத்திலிருந்து கூப்பிட்டா படுத்த படுக்கையா இருக்கிற உன் வ- படுக்கையை என் இயேசு மாற்ற வல்லவரா இருக்கிறார். என் வாழ்க்கை எத்தனையோ பேரை படுத்த படுக்கையா இருந்தவர்களை உயிரோடு எழுப்பி ஆண்டவர் ஜீவனோடு வைத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் அந்த அற்புதத்தை இயேசு செய்ய வல்லவரா இருக்கிறார். இன்றைக்கு நீ இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவே என் படுக்கையை மாற்றும், என் வீட்டுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, என் படுக்கையில என் படுக்கையில இருக்கிற இந்த வியாதியை மாற்றும், நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நீ ஜீவனுள்ளவர் என்பதை விசுவாசிக்கிறேன், எனக்காய் மரித்தீர் என்பதை விசுவாசிக்கிறேன், எனக்காய் ரத்தம் சிந்தினீர் என்பதை விசுவாசிக்கிறேன், என் பாவங்களை மன்னித்து என் படுக்கையில் இருக்கிறேன், என் படுக்கையை மாற்றி என் வியாதியை மாற்றி என்னை குணமாக்கும் என்று கேட்டா நிச்சயமா இந்த மாலை வேளையில உன் வீட்டுக்கு இயேசு வந்து உன்னை தம்முடைய கரத்தினாலே உன்னை தொட்டு உன் படுக்கையை மாற்றி உன்னை குணமாக்க இயேசு வல்லவரா இருக்கிறார். அன்னைக்கு படுத்த படுக்கையா இருந்தவனை எழும்பி நடக்க வைத்த இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு தேவன் நிச்சயமாய் சமீபமாய் இருக்கிறார். இன்றைக்கு இயேசு அற்புதம் செய்வார். விசுவாசியுங்கள். எனக்கு அற்புதம் செய்த அதே ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்வாராக. ஆமென், ஆமென், ஆமென்.